Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அண்ணா.
மேட்டூர் அணையினுடைய முழு கொள்ளளவு நூத்தி இருபது அடியாகும். கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஜூலை ஐந்தாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆகிய நடப்பாண்டில் மேட்டூர் அணை ஐந்து முறை நிரம்பியது. இரண்டு நாட்களாக கர்நாடகாவில் உள்ள கபடி கேரா சாகர் தண்ணீரின் காரணமாக முப்பத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக நீர் வரத்து என்பது மேட்டூர் அணைக்கு அதிகரித்து, இதன் காரணமாக மேட்டூர் அணை கடந்த முப்பதாம் தேதி நூத்தி பதினெட்டு அடியாக இருந்தது. மேட்டூர் அணையிலிருந்து நீர்மட்டம் படிப்படியாக அதிகரித்து நடப்பாண்டு ஆறாவது முறையாக நேற்று காலை முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியது. அப்பொழுது அணைக்கு முப்பத்தைந்தாயிரம் கனஅடி நீர் நீர் வரத்து என்பது இருந்தது. அதே போல டெல்டா பாசனத்துக்காக இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கனஅடியும், கால்வாய் பாசனத்துக்கு எட்நூறு கன அடியாகவும், உபரி நீர் பதினாறு கண் மதகுகள் வழியாக பன்னெண்டாயிரம் கன அடியும் தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. இந்த நிலையில் நீர் வரத்து என்பது தற்போது குறைய தொடங்கியுள்ளது. மேட்டூர் அணையை அணையை பொறுத்த வரைக்கும் நடப்பாண்டு ஆறாவது முறையாக நிரம்பியது மகிழ்ச்சி ஏற்படுத்தியாலும் தற்போது மேட்டூர் அணைக்கு நீர் வரத்து என்பது குறைவதும் ஏறுவதும் தொடர்ச்சி தொடர்கதையாக உள்ளது. இதன் காரணமாக இன்று காலை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் நூத்தி எழுபது அடியாகவும், நீர் இருப்பு தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஏழு டிஎம்சி ஆகவும், அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கன அடி தண்ணீரும், அதே போல பதினாறு கண் மதகுகள் வழியாக ஆறாயிரம் கன அடி உபரி நீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக இந்த எட்நூறு கன அடி தண்ணீர் என்பது கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக இந்த தண்ணீரானது திறக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதில் பொறுத்த வரைக்கும் சேலம், நாமக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் விவசாயிகள் பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த எட்நூறு கன அடி தண்ணீர் என்பது தொடர்ச்சியாக தொடர்ந்து திறந்துவிடப்பட்டு வருகிறது. அதாவது நேற்று முன்தினம் எட்நூத்தி ஐம்பது கனஅடியாக இருந்தது, இன்று எட்நூறு கனஅடியாக தண்ணீரானது தற்போது கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்தில் திறந்துவிடப்பட்டு வருகிறது.
மேட்டூர் அணையிலிருந்து கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்காக எட்நூறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.